பதினெட்டாவது நூற்றாண்டுல மெழுகுவர்த்தி தயாரிச்சிட்டு இருந்த ஒரு குடும்பம் ரொம்ப பாதிக்கப்பட்டுச்சு. ஏன்னா அவங்களுடைய வியாபாரம் நலிவடைய ஆரம்பிச்சுது. குடும்பமாக தினமும் அவங்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டாங்க. ஆனால் அவங்களுடைய வியாபாரத்தில் விருத்தி இல்லை. கடவுளை இன்னுமா நம்புறீங்கன்னு பிள்ளைங்கள்லாம் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு நாள் காலையில் அவர் மெழுகுவர்த்தி செய்கிற ஆலையை திறக்கும் போது அந்த தகப்பனாருக்கு ஒரு அதிர்ச்சி. இரவு முழுவதும் அந்த இயந்திரங்கள் ஓடிட்டு இருந்திருக்கு. அப்புறம் அந்த இடத்த சுத்தம் செஞ்சுட்டு அங்கே நுரை நிறைந்து ஒரு தண்ணி இருந்தது. அதை எடுத்து கையை கழுவுனாரு. அங்கேருந்து ஒரு நல்ல வாசனை வந்தது. கையும் சுத்தமாயிடுச்சு. அதுலேருந்து அவருக்கு தெரிஞ்சுது, நம்ம இந்த தண்ணியை வச்சு சோப்பு செய்யலாம் அப்படின்ட்டு சோப்பு தயாரிக்க ஆரம்பித்தாங்க. அவங்களுடைய வியாபாரம் விருத்தியாச்சு. கடவுள் சில நேரம் ஒரு கதவு மூடினார்னா அடுத்த கதவை திறப்பாரு. நம்ம கடவுள் மேலே நம்பிக்கையோட காத்திருக்கணும்.